உணவு ஆர்டர் செய்த IT பெண் வாஷ்ரூம் யூஸ் பண்ணலாமா? டெலிவரி பாய் செய்த வேலை. கிச்சனில் நடந்த அத்துமீறல். பதற வைக்கும் Bengaluru சம்பவம். கர்நாடக மாநிலம் Bengaluru அருகே அமைந்துள்ளது AECS layout. இப்பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் 30 வயது பெண் ஒருவர் வசித்து வருகிறார். இவர் சாப்ட்வேர் இன்ஜினியராக பிரபல தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். பிரபல நிறுவனத்தின் செல்போன் செயலி மூலம் ஆன்லைனில் உணவை ஆர்டர் செய்துள்ளார். அவர் தான் வசிக்கும் AECS layout அருகே உள்ள பிரபல ஹோட்டலில் இருந்து தோசை உணவை தேர்ந்தெடுத்து ஆர்டர் செய்திருக்கிறார். இதையடுத்து மாலை 6:45 மணிக்கு பெண் இன்ஜினியர் ஆர்டர் செய்த உணவு வந்தது. அதனை பிரபல ஆன்லைன் உணவு நிறுவனத்தின் டெலிவரி பாய் நேரடியாக வீட்டின் கதவு அருகே வழங்கியுள்ளார். அப்போது மிகவும் களைப்புடன் இருந்த டெலிவரி பாயை பார்த்த அந்த பெண் மரியாதை நிமித்தமாக தண்ணீர் ஏதாவது வேண்டுமா என கேட்டுள்ளார். அதற்கு டெலிவரி பாயும் தண்ணீர் வேண்டும் என கேட்டுள்ளார். இதையடுத்து பெண் இன்ஜினியர் தனது வீட்டுக்குள் சென்று தண்ணீர் எடுத்து வந்து கொடுத்தார். நன்றி சொல்லி தண்ணீரை வாங்கி கொடுத்த அந்த டெலிவரி பாய் அங்கிருந்து புறப்பட்டார். இதையடுத்து பெண் என்ஜினியர் வீட்டு கதவை மூடிவிட்டு உள்ளே சென்றார். ஆனால் அடுத்த சில நொடிகளில் வீட்டில் காலிங் பெல் சத்தம் கேட்டுள்ளது. பெண் இன்ஜினியர் கதவை திறந்து பார்த்தார். அப்போது வீட்டு வாசலில் அதே டெலிவரி பாய் நின்றிருக்கிறார். இதனால் சந்தேகமடைந்த பெண் இன்ஜினியர் என்ன வேண்டும் என கேட்டுள்ளார். அப்போது பேசிய அந்த நபர், அவசரம், வீட்டில் உள்ள கழிவறையை பயன்படுத்திக் கொள்ளலாமா என சோகமாக கேட்டுள்ளார். அவசரம் என்பதால் பெண் என்ஜினியரும் அனுமதித்துள்ளார். இதையடுத்து வீட்டின் கழிவறையை பயன்படுத்திவிட்டு வெளியே வந்த டெலிவரி பாய் மீண்டும் தண்ணீர் குடிக்க கேட்டுள்ளார். இதை கேட்டு சந்தேகமடைந்த பெண் என்ஜினியர் அந்த டெலிவரி நபரை வீட்டு வாசலில் காத்திருக்கும்படி கூறிவிட்டு தண்ணீர் எடுக்க கிச்சனுக்குள் சென்றார். அப்போது அவரை பின்தொடர்ந்து சென்ற டெலிவரி பாய் பின்பக்கத்தில் அவரது கையை பிடித்து தவறாக நடந்து கொண்டுள்ளார். இதனால் அதிர்ந்து போன பெண் என்ஜினியர் அவரை தள்ளிவிட்டு தப்ப முயன்றுள்ளார். ஆனால் டெலிவரி பாயின் பிடியில் இருந்து அவரால் விலக முடியவில்லை. இதனால் பெண் என்ஜினியர் உதவி கேட்டு கூச்சலிட்டுள்ளார். ஆனால் யாரும் உதவிக்கு வராததால் பெண் என்ஜினியர் துணிச்சலுடன் தற்காப்புக்கு சமையல் அறையில் இருந்த தோசை கல்லை எடுத்து டெலிவரி பாயை தாக்கியுள்ளார். இதில் காயமடைந்து வலி தாங்க முடியாமல் அவர் அங்கிருந்து ஓட்டம் பிடித்தார். ஆனால் பெண் இன்ஜினியர் பின்னால் விரட்டி சென்றாலும் கூட அவரால் பிடிக்க முடியவில்லை என சொல்லப்படுகிறது. இதையடுத்து சமயோசிதமாக யோசித்த பெண் இன்ஜினியர் 112 என்ற உதவி எண் மூலம் ஒயிட்ஃபீல்ட் போலீஸ் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளார். இதையடுத்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணையை துவங்கினர். அதனைத் தொடர்ந்து பெண் இன்ஜினியருக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஆகாஷ் என்ற டெலிவரி பாயை கைது செய்தனர். தொடர்ந்து வழக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. Bengaluru வில் அடுக்குமாடி குடியிருப்பில் உணவு டெலிவரிக்கு சென்ற இளைஞர் தனியாக இருந்த பெண் சாப்ட்வேர் இன்ஜினியரிடம் குடிக்க தண்ணீர் கேட்டதோடு அவரை பின்தொடர்ந்து கிச்சனுக்குள் சென்று பாலியல் தொல்லை கொடுத்து தோசைக்கல்லில் அடிவாங்கி ஓடிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.